ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவை அப்பம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரவை அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கேங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே முக்கால் கப்பு அளவுக்கு வெல்லத்தை பாகு காய்ச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்களேன், அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துருக்குறேங்க. இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு மூடி போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது கூடவே உடச்சி வச்சுருக்கிற முந்திரி நான் சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சமாக தேங்காயும் கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்மளுக்கு மாவும் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரியும் தேங்காயும், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூடவே நான் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துருக்குறேங்க. இப்போ நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா உள்ளுக்குள்ளே வெந்து வரும். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா மேலே உப்பி வருது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரவை அப்பம் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, tata, bye bye.